மரபு சார்ந்த விளையாட்டுகள்லாம் வந்து நிறைய நம்ம சின்ன வயசில் விளையாண்ட விளையாட்டுகள்லாம் கொஞ்சம் மறந்து போச்சு. மறந்து போச்சுன்னா என்ன, அதை விட்டு நம்ம கொஞ்சம் விலகி வந்துட்டோம் வெகு தூரத்துக்கு. இப்போ அதை கொஞ்சம் மாற்றுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இது மாதிரி ஒரு மரபு சார்ந்த பொம்மைகளை எல்லாம் நாங்கள் மீட்டு எடுத்து குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். நாங்களே சொல்லிக் கொடுக்குறோம், நாங்களே செஞ்சும் கொடுக்குறோம். இப்போ இதெல்லாம் வச்சுட்டு குழந்தைகள் விளையாடுறப்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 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 உடல் இயக்கம் ஒன்று வந்துடும். இது கையில் இருக்குது, காத்தாடி கையில் இருக்குது அப்படின்னா குழந்தைகள் வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஓடிட்டு சுற்றிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு உடல் இயக்கமாக பட்டுட்டு இருக்கு. இது போக வந்து தானே ஒரு பொம்மையை குழந்தைகள் செய்கிறப்ப யாருக்காவது கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ரெண்டாவது, மென்மையான இது மாதிரியான தென்னங்கீத்து, பனை ஓலை இது மாதிரியான பொருட்களில் ஒரு பொம்மை செய்கிறப்ப மென்மையான பொருளை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத குழந்தைகள் கற்றுக்குருவாங்க. ஒரு விலைக்கு வாங்குற 500 ரூபாய்க்கு விலைக்கு வாங்குற பொம்மையை யாரும் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நம்மளே அதை என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுக்கிருவோம், விளையாட விட மாட்டோம். ஆனால் இது மாதிரியான பொம்மைகளை அவங்களே செய்கிறப்ப எல்லாருக்கும் கொடுப்பாங்க. மேலும் மேலும் இதில் நிறைய கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய படைப்பாற்றல் வந்து வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் மரபு சார்ந்த பொம்மைகளை மீட்டெடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சி. எல்லாத்தையும் காட்டிலும் இயற்கைக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த பொம்மைகள் கொஞ்சமாவது ஏற்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இருந்துட்டு இருக்கு. நான் குழந்தைகளுக்கு இது மாதிரியான பொம்மைகள் செய்கிறதுல கடந்த ஒரு 7-8 வருஷமாக பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். இது மாதிரி பொம்மைகளோட நான் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறேன். நன்றி.
உங்க பேருங்க ஐயா?
என் பேர் திலகராஜன், மதுரை.
சூப்பர் சூப்பர், நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றியா, நன்றியா.